இன்னைக்கு டேட்டா வைஸ் எடுத்து பார்க்கும்போது இன்னைக்கு ஏன் நிறையா டிவோர்ஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தா இல்லீகல் ரிலேஷன்ஷிப்னு ஒரு மேட்டர்.
ம். அகைன் சொசைட்டிக்கு லவ் பற்றி ஒன்றுமே தெரியாது.
ஓகே.
90% ஆஃப் இல்லீகல் அஃபர் வந்து தப்புன்னு சொல்ல மாட்டேன். புரியுதா உங்களுக்கு? இப்போ பொண்ணுங்களுக்கு வந்து எப்படின்னா மேன்லியாக இருக்க பையனை தான் லவ் பண்ண நினைப்பாங்க. இப்போ என் புருஷன் வந்து நிறைய பசங்க இருக்காங்க, ரொம்ப வீக்காக இருப்பாங்க, ஆம்பளை மாதிரி ஸ்ட்ராங்காக பிஹேவ் பண்ண மாட்டாங்க.
ஓகே. ம். ம்.
அப்போ என் ஹஸ்பண்ட் வந்து வீக்காக ஆம்பளை மாதிரி பிஹேவ் பண்ண மாட்டாருன்னு எந்த பொண்ணுக்கும் சந்தோஷமாக இருக்குமா? அவங்க எப்படியே டிப்ரெஸ் எவ்வளோ நாள் இருக்க முடியும்?
ம்.
ஆட்டோமேட்டிக்காக போவாங்க. இது யாரோட மிஸ்டேக்? புரியுதா உங்களுக்கு?
ம்.
கன்சிடர் என் பார்ட்னர் இருக்காங்க, என்னை அப்சசிவாக சேஸ் பண்ணுறாங்கன்னா எனக்கு என்ன ஃபீல் ஆயிரும் அப்படின்னா, இவங்க கூட இருக்கிற வேறு யாருமே இல்லை போல், நம்ம ஒரு ஆள் தான் இருக்கோம் போல், அதனால இவ்வளோ அப்சசிவாக சேஸ் பண்ணுறாங்க.
ம்.
நம்ம ஹை வேல்யூ, இவங்க லோ வேல்யூ, நாம ஏன் இவங்களோட பெட்டராக இன்னொரு பர்சனை பார்க்கக்கூடாது? அகைன் ஒரு 2 மாதம் பேசாமல் இருக்கும்போது அட்ராக்ஷன் கூடும். இப்படியே ரொட்டீனாக பண்ணும்போது பெட்டராக இருக்கும்.
ஆனால் அந்த ஒரு மாதம் 2 மாதம் டைம் கேப்பில் வேற ஒருத்தன் வந்துட்டானா
இப்போ என்ன அப்படின்னா, இப்படி பயப்படுறனால தான் ப்ராப்ளமே.
லோயர் வேல்யூவை எப்படி ஹையர் வேல்யூவாக மாற்றிக்கிறது, அதுதான் பிரச்சனையே.
மெயினாக என்னது அப்படின்னா 2 விஷயம். முதல்ல ட்ரூ ஒன்று கிடையவே கிடையாது. நீங்கள் முன்னாடி மனசை பார்த்துங்கிறதா உருட்டு.
ஓகே.
புரிஞ்ச? இப்போ நம்ம இருக்கோம், நீங்கள் இருக்கீங்க, சரியா?
சரி, லவ்னா என்ன அப்போ?
சரியா?
லவ் பண்ணுறாங்க,
அகைன் நமக்கு நான் நிறைய இன்டர்வியூ சொல்லியிருக்கேன், பட் நான் திரும்பவும் சொல்கிறேன்.
ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு, அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணணும்.
ம் ம் ஒன்று, அந்த பர்சனோட ஹை வேல்யூ பர்சனாக இருக்கணும்.
ஒரு பையன் என்ன பண்ணணும்? ஓகே.
ரெண்டாவது, சைக்கலாஜிக்கலி அட்ராக்டிவாக பேச தெரிஞ்சிருக்கணும், சைக்கலாஜிக்கலி பிஹேவ் பண்ண தெரிஞ்சிருக்கணும்.
இது எதுவுமே வராது.
அப்போ சிங்கிளாக தான் சாகணும்.
Taste Daily. Taste the Daily.
Brother வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர், நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஃபஸ்ட்டு எனக்கு செட் ஆகாத ஒரு விஷயம் லவ்.
ம்.
ஆனால் இந்த இன்டர்வியூ ஃபுல்லாக வெறும் லவ்வாகவே இருக்க போகுது அப்படிங்கும்போது நினச்சாதான் ஒரு மாதிரி இருக்குது.
எல்லாத்தையும் பார்த்துக்கலாம்.
சரி, இவ்வளோ லவ்வை பற்றி பேசுகிறீங்களே, அண்ணன் லைஃப்பில் எவ்வளோ லவ் இருந்திருக்குங்க தான் ஃபஸ்ட் நான் கேட்கணும்னு நினச்சேன்.
அது நிறைய லவ்லாம் இல்லை, ஒரே ஒரு லவ் இருந்திருக்கும்,
<laughs> அவ்வளோதான்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
என்ன ஆச்சு அந்த லவ்?
அதான் சைக்காலஜி தெரியல, ஓகே, தப்பாக பிஹேவ் பண்ணோம், மொத்தமாக போச்சு.
நீங்களே வா, உங்களுக்கே வா அது?
ஆமாம் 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 ஆமாம். அதனால தான் வெறித்தனமாக சைக்காலஜிக்குள்ளே பூந்துட்டோம்.
ஓகே. அதுக்கப்புறம் தான் இந்த சைக்காலஜிக்குள்ளே வந்து.
இல்லை, முன்னாடிலேருந்தே ரிசர்ச் பண்ணிட்டு இருப்போம், நிறையா இன்ட்ரெஸ்ட்டுக்கும் படிச்சுட்டு இருப்பேன்.
ம்.
ஸோ அது ஒரு மெயின் ரீசன். இன்னும் நல்லா கொஞ்சம் டீப்பாக லேர்ன் பண்ணது.
ஓகே. எல்லாத்துக்கும் ஒரு ஆரம்ப புள்ளி வேணும் இல்லையா? லைக் அதுக்கு ஆரம்ப புள்ளி உங்களுக்கும் அது காதலாக தான் இருந்திருக்கு அப்படின்னு.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ என்னன்னா, இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் இந்த டிவோர்ஸ் அப்படின்றது ரொம்ப அதிகமாக நடந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
வெளியே தெரியறது வந்து நமக்கு பிடிச்ச செலிப்ரிட்டிஸோட டிவோர்ஸ் மட்டும்தான் நமக்கு கண்ணுக்கே தெரியுது.
ஆமாம்
அது தெரியாமல் இன்னும் நிறையா விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கு இல்லையா?
ஆமாம்.
நமக்கு எந்தெந்த கப்புள்ஸ் எல்லாம் வந்து இவங்கெல்லாம் ரொம்ப வருஷம் ரொம்ப சந்தோஷமாக வாழ்வாங்க அப்படின்னு நினச்சா அடுத்த வாரமே வந்து இல்லைப்பா எங்களுக்கு டிவோர்ஸ் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து நிற்கிறாங்க.
ம்.
இப்போ இந்த ரீசெண்ட் டைம்ஸில் இந்த டிவோர்ஸ் இது அதிகமாக ஆகிறதுக்கான ஒரு என்ன ஒரு ரீசனாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, முதல்ல இருந்தே டிவோர்ஸ் வந்து எப்படின்னா முன்னாடியும் ஈஸியாக நடந்திருக்கும்.
ம். ம்.
ஓகே, முன்னாடியும் ரிலேஷன்ஷிப்பில் நிறைய ப்ராப்ளம் இருந்துச்சு, இப்போவும் அதே ப்ராப்ளம் தான் ரிலேஷன்ஷிப்பில் இருக்குது.
ம். ம்.
பட் முன்னாடி இப்போ 90ஸ்ல 80ஸ்ல நம்ம பேரண்ட்ஸ்லாம் மோஸ்ட்லி ஏன் டைவர்ஸ் பண்ணல அப்படின்னா, அப்போ என்ன அப்படின்னா அவங்களால வந்து தனியாக இண்டிபெண்ட்டாக வாழ முடியாது.
ம்.
ரைட்?
ம்.
மதர் வந்து அப்படின்னா ஃபாதர் டிபெண்ட் பண்ணி இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்.
ம்.
ரெண்டாவது, டிவோர்ஸ் பண்ணோம் அப்படின்னோம்னா சொசைட்டி தப்பாக பேசும்.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
ஸோ அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்னால ஈவன் தோ நம்ம பார்ட்னர் பேரண்ட்ஸ் வந்து பிடிக்கலனா கூட அவங்களால 90% டைவர்ஸ் பண்ணவே முடியாது.
ம். ம். ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம், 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 ம்.
பட் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா 2020 இந்த மாதிரி வந்தோன்னே என்ன அப்படின்னா ஒரு பொண்ணுங்களால் இண்டிபெண்ட்டாக வாழ முடியும்.
ம்.
டைவர்ஸை வந்து சொசைட்டி நார்மலைஸ் பண்ணிடுச்சு.
ம்.
ஸோ ஓகே, இவங்க சரியில்லை, டைவர்ஸ் பண்ணி நம்ம அடுத்த பர்சனை பார்ப்போங்கிற மென்டாலிட்டி இருக்கனால ஈஸியாக டைவர்ஸ் பண்ணிக்கிறாங்க.
ம்.
அவ்வளோதான்.
ஓகே.
முன்னாடி இதே ப்ராப்ளம் தான் இருந்துச்சு. பட் அப்போ டியூ டு சுச்சுவேஷன்ஸ்னால டைவர்ஸ் பண்ண முடியல, இப்போ டைவர்ஸ் பண்ணுறாங்க.
ஓகே. மெயின் ரீசன் என்னவா இருக்குது இப்போ இந்த ரீசென்ட் டைம்ஸ்ல அதிகமா இருக்கிறது?
இல்லை, மெஜாரிட்டி மெயின் ரீசன் என்ன அப்படின்னா பீப்புளுக்கு லவ்வை பற்றி தெரியாமல் அண்ட் சொசைட்டி வந்து லவ்வை பற்றி தப்பாக சொல்லி கொடுத்தனால தான். இப்போ மெயின் ரீசன் வந்து என்ன அப்படின்னா சொசைட்டி வந்து என்ன லவ்வை பற்றி என்ன சொல்லி கொடுக்கும் அப்படின்னா நீங்கள் பார்ட்னர் வந்து அப்சசிவாக லவ் பண்ணணும்னு சொல்லும்.
ம். ம். ம்ஹ்ம்.
புரியுதா உங்களுக்கு? பட் ரியாலிட்டி என்ன அப்படின்னா லவ்வை பற்றி சொசைட்டிக்கு தெரியாது, பீப்புளுக்கு தெரியாது.
ம்.
நாம் நம்மளோட ஹை வேல்யூ பர்சன் தான் லவ் பண்ணுவோம். புரியுதா உங்களுக்கு? இதுதான் நம்மளோட ஹியூமன் நேச்சர்.
ம்.
நம்ம யாருமே வந்து ஒரு ஓகே ஒரு பெக்கர் என்ன தான் ட்ரூவாக லவ் பண்ணாலும் பெக்கரை போய் லவ் பண்ண போகிறதில்ல.
ம்.
நம்ம நம்மளோட ஹை வேல்யூ பர்சன் தான். இப்போ after the relationship majority 90% of relationship வந்து இந்த ஒரே ஒரு ரீசனால் தான் டைவர்ஸ் ஆகும், பிரேக்கப் ஆகும்.
ம். ம்.
ஓகேவா?
Okay.
So after the relationship என்ன ஆகுனா ரெண்டு பேரில் ஒரு பர்சன் என்ன பண்ணுவாங்கன்னா இன்னொரு பர்சனை அப்சசிவாக சேஸ் பண்ணுவாங்க. புரியுதா?
ம்.
இப்போ கன்சிடர் என் பார்ட்னர் இருக்காங்க, என்னை அப்சசிவாக சேஸ் பண்ணுறாங்கன்னா எனக்கு என்ன ஃபீல் ஆயிரும் அப்படின்னா, ஏன் இந்த பர்சன் என்னை இவ்வளோ அப்சசிவாக சேஸ் பண்ணுறாங்க, ஒருவேளை உங்கள் லோயர் வேல்யூ போல், நான் வந்து ஹை வேல்யூ போல், இவங்களை கல்யாணம் பண்ணுறதுக்கு யார், இவங்க கூட இருக்கிறதுக்கு வேறு யாருமே இல்லை போல், நம்ம ஒரு ஆள் தான் இருக்கோம் போல், அதனால இவ்வளோ அப்சசிவாக சேஸ் பண்ணுறாங்க, நம்ம ஹை வேல்யூ இவங்க லோ வேல்யூ, நாம ஏன் இவங்களோட பெட்டராக இன்னொரு பர்சனை பார்க்கக்கூடாது அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக மைண்டு தோண ஆரம்பிச்சிடும்.
ம். ம். ம், ம், ம்.
இவ்வளோ சேஸ் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக ஸோ இந்த ரீசன்னால் நம்ம பார்ட்னர் மேலே இன்ட்ரெஸ்ட் போயிடும்.
ம், ம். ஓகே. ம்.
ஆட்டோமேட்டிக்காக இன்ட்ரெஸ்ட் பண்ணால் என்ன பண்ணுவோம்? டைவர்ஸ் பண்ணுவோம்.
ஓகே.
இதுதான் 90% ஆஃப் ரிலேஷன்ஷிப்போட பிரேக்கப் டைவர்ஸ் காரணம். இதுக்கு காரணம் சொசைட்டி அகைன் லவ் போய் தெரியாமல் நீ வந்து அப்சசிவாக லவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தது தான்.
ஓகே. ஆனா லவ் பண்ணும்போது தொரத்தி தொரத்தி லவ் பண்றாய்ங்க. அப்பப்போ இம்ப்ரெஸ் பண்றாங்க.
ம்
எங்கேயாவது வெளிய கூட்டிட்டு போறாங்க, டேட் பண்றாங்க. இந்த மாரி விஷயங்கள் எல்லாம் இருக்கு. கல்யாணம்னு வந்ததுக்கப்புறம் அது அப்படியே படிப்படியா குறைய ஆரம்பிச்சுருது.
ம் ம்
அந்த பார்ட்னர் மேல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வராம போயிடுது.
ம்
இதுக்கான ஒரு மெயின் ரீசனா என்னவா இருக்குது? இத வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறமும் அந்த லவ் ட்ரூவா கன்டின்யூ ஆகணும் அப்படின்னா என்ன மாரி விஷயங்கள் எல்லாம் பண்ணணும்?
மெயின் என்ன ஆகுது அப்படின்னா after the relationship or after the marriage என்ன ஆகுது அப்படின்னா பார்ட்னர் வந்து நார்மலைஸ் ஆயிடுறாங்க.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
இப்போ பிஃபோர் the ரிலேஷன்ஷிப் என்ன ஆகுதுன்னா நம்ம க்ரஷ் இருக்காங்கன்னா அவங்க எப்படா பேசுவாங்கன்னு தோணும்.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு? எப்படா அவங்க ஒரு நாள் மீட் பண்ணுவோன்னு தோணும், எப்படா அவங்க கூட டைம் பண்ணுவோன்னு தோணும்.
ம், ம். ஓகே. ம்.
அந்த சான்ஸே இருக்காது. ஸோ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக நடக்கும். ஓகே, அவங்க வீட்டை தாண்டி அவங்க வந்து வெளியே வரணும், நம்ம பேசணும், எப்போயாவது அவங்கள மீட் பண்ணுவோம்.
ம். ஓகே. ம்.
இதெல்லாம் எப்போயாவது நடக்கிறனால என்ன ஆகுது அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப ஸ்பெஷலாக தெரிவாங்க.
ம்.
ஸோ அட்ராக்ஷன் நல்லாயிருக்கும். இப்போ ஆஃப்டர் the Relation, அதுவும் ஸ்பெஷலாக ஆஃப்டர் the marriage என்ன ஆகும் அப்படின்னா பார்ட்னர் கூட நம்ம எப்போ பார்த்தாலும் இருக்கும், பார்ட்னர் எப்போ பார்த்தாலும் அவங்க கூட பேசிக்கிட்டே இருக்காங்க.
okay. ம். ம்.
புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
அப்போ நார்மலைஸ் ஆயிடும். ரைட்? அப்போ யோசிச்சுப்பாங்க, நம்ம அம்மா கூட நம்ம 24 மணி நேரம் இருந்தால் என்ன ஆகும்?
நம்ம அம்மா நம்மளை கண்டுக்கவே மாட்டாங்க. என்னைக்காவது ஒரு நாள் 3 மாதம் ஹாஸ்டல் போயிட்டு வந்தோடனே அம்மா எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க, வாடா மகனே, இந்தாடா மகனே உனக்கு கறி கஞ்சி, இந்தாடா என்னடா வேணும் உனக்கு, நாட்டுக்கோழி அந்த வாங்கிட்டான் அம்மா நல்லா கொஞ்சம் ட்ரீட் பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
ஏன் அம்மா இப்போ மட்டும் நல்லா ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ணுறாங்க?
ஓகே. ம்.
Because கொஞ்ச நாள் நம்ம மிஸ் பண்ணாங்க. அம்மா வந்து இப்போ நம்ம பையன் வந்து நம்ம ஸ்பெஷலாக தெரியுதான். ஸோ அதே மாதிரி தான் ஆஃப்டர் ரிலேஷன்ஷிப் எப்போ நிறைய ரீசன்ஸ் இருக்குது.
ம்.
மெயினாக பார்ட்னர் கூட ரொம்ப நார்மலைஸ் ஆனனால இவங்களுக்கு ஏன் இம்ப்ரெஸ் பண்ணணும், இவங்களுக்கு ஏன் வந்து வெளியே கூப்பிட்டு போகணும், இவங்களுக்கு ஏன் காம்ப்ளிமெண்ட் கொடுக்கணும், எப்படினாலும் நம்ம கூட தான் இருக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கேஷுவல் மென்டாலிட்டி கிரியேட் ஆயிரும்.
ம். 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 ம்.
அதுதான் problem. So for Me அதுக்கு பெஸ்ட் ரிலேஷன்ஷிப் என்னதுன்னா, அகைன் சொசைட்டி லவ்வை பற்றி தெரியாத தப்பு தப்பாக பிஹேவ் பண்ணுறது.
okay.
கரெக்டான ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இப்படி போனால் இன்னும் பெட்டராக இருக்கும்.
ம்.
என்ன பெட்டராக இருக்கும்னா, ஒரு 6 மந்த்ஸுக்கு once at least, even though இது கொஞ்சம் நடக்காத விஷயம், பட் இப்போ நானாக தான் நான்லாம் கண்டிப்பாக பண்ணுவேன்.
ம். ஓகே.
6 மாதத்துக்கு ஒரு வாட்டி ஆர் 1 இயருக்கு ஒரு வாட்டியாவது ஒரு 2 மாதம் பார்ட்னர் விட்டு தனியாக பிரிஞ்சிருக்கும். புரியுதா உங்களுக்கு? அப்போ என்ன 2 மாதம் நம்ம பார்ட்னர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணல, பெருசாக பெருசாக அவங்க கூட இருக்கல.
ஓகே. ம்.
அப்போ அவங்க மேலே இன்னும் ஒரு நல்ல அட்ராக்ஷன் கிரியேட் ஆகும்.
ம்.
ஓகே, திரும்ப இப்போ வந்து பேசுகிறோமா, ஒரு ஓகே ஒரு 10 மாதம் நல்லா க்ளோஸாக இருப்போம், கொஞ்சமாக அட்ராக்ஷன் டவுன் ஆகும். அகைன் ஒரு 2 மாதம் பேசாமல் இருக்கும்போது அட்ராக்ஷன் கூடும். இப்படியே ரொட்டீனாக பண்ணும்போது பெட்டராக இருக்கும். ஒரு 6 மந்த்ஸுக்கு ஒரு 1 மந்த்தோ 1 இயருக்கு ஒரு 2 மந்த்ஸ்க்கு பண்ணால் ரிலேஷன்ஷிப் சூப்பர்.
நல்லா தான் இருக்கு கேட்க. ஆனா அந்த 1 மாசம், 2 மாசம் டைம் கேப்ல வேற ஒருத்தன் வந்துட்டான்னா, அதுதான் பயமா இருக்கு.
புரிஞ்சுக்கோங்க. இப்போ என்ன அது அப்படின்னா, இப்படி பயப்படுறனால தான் ப்ராப்ளமே.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா, என் பார்ட்னர் இருக்காங்க அப்படின்னா, என் பார்ட்னர் அப்சசிவாக சேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நான் தான் ஹை வேல்யூ.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
ஓகேவா? நான் எப்போ நீ போனாலும் போய்க்க அப்படிங்கிற மென்டாலிட்டி இருக்கும்போது தான் ஓகே அவங்க வந்து அப்சசிவாக சேஸ் பண்ணுவாங்க.
ஓகே. ம்.
இல்லை போச்சு நீ போய் வேறு வந்து உன்னை இப்போ எக்ஸாம்பிள் எப்படி சொல்ல உங்களுக்கு, வேறு வேறு வந்து உன்கிட்ட பேசிடுவான், ஓகே நீ வந்து என்னை விட்டு போயிடுவ அப்படிங்கிற மென்டாலிட்டி நீங்கள் வந்து அவங்கள டூ மச்சாக நீங்கள் ஃபோர்ஸ் பண்ண ஃபோர்ஸ் பண்ண அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்காக ஏன் இப்போ நம்ம ஹஸ்பண்டோ நம்ம ஒய்ஃப் வந்து இவ்வளோ நம்மளை இது பண்ணுறாங்க, ஒரு வேளை வந்து இவங்க வந்து கைண்ட் ஆஃப் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இவங்க வந்து லோயர் வேல்யூ பர்சனோ ஓகே அப்படிங்கிற அந்த முன்னாடி சொன்ன அதே சைக்காலஜி தோண ஆரம்பிச்சிடும்.
ம். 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 ஓகே. ம்.
இவங்களுக்கு வேறு ஆள் கிடைக்காதோ இப்படி பயப்படுறாங்க, அதனால தான் ஓகே நம்மளை ஓகே அப்போ இவங்களோட பெட்டராக வேறு பர்சன் நம்ம கிடப்பாங்களோ அப்படின்னு அப்போ தான் உண்மையிலே தோணும்.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு? எப்போ நீங்கள் டூ மச்சாக கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணுறீங்களோ அப்போ தான் இந்த மாதிரி மைண்டு தோணும்.
ம்.
இப்போ யோசிச்சு பார்த்துருக்கீங்க, ப்ளே பாய் வந்து பயப்படுவாங்க அந்த மாதிரி பண்ணுறதுக்கு.
ம்.
இப்போ ஏன் ப்ளே பாய் வந்து பொண்ணு லவ் பண்ணுறாங்க? Because அவன் ஸ்ட்ராங்காக இருக்கான், அவன் தெரியும் அவன் தான் பெட்டர் அப்படின்னு சொல்லி.
ஓகே.
நம்ம இந்த மாதிரி பசங்கள்லாம் யாருன்னா லவர் படத்தில் நடிக்கும் ரைட்டா? இந்த இப்போ எங்கேயும் போயிடாத, அவன்கிட்ட பேசுறியா இவன்கிட்ட பேசுறியா, அப்போ தான் பேசவே செய்வாங்க.
ஆ. <laughs>
புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி டூ மச்சாக நீங்கள் பயந்தீங்கன்னா தான் நீங்கள் வீக்குன்னு தெரியும், உங்களை விட்டு போவாங்க.
ம். ஓகே.
ஸோ பார்ட்னர் ஃப்ரீயாக விடுங்க, நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஸ்ட்ராங்கு, நீங்கள் ஹை வேல்யூன்னு உங்களை நல்லா லவ் பண்ணுவாங்க.
ம். ம். ஓகே. அதுதான் சார் பயமாவே இருக்கு. ஃப்ரீயா விடுங்க, ஃப்ரீயா விடுங்கன்னா, ஒரேடியா விட்டுட்டு போயிருவாங்களோன்ட்டு இருக்கு.
ஃப்ரீயாக விடணும்னா புரிஞ்சுக்கோங்க, கிளாரிட்டியாக புரிஞ்சுக்கோங்க.
ஏன்னா இன்னைக்கு டேட்டா படி பார்க்கும்போது ஆ.
ஓகேவா? எப்பயுமே இதான் ரிலேஷன்ஷிப். நம்ம பார்ட்னர் வந்து நம்மளை வந்து அப்சசிவாக லவ் அப்சசிவாக அப்படி சொல்ல, நம்மளை நல்லா லவ் பண்ணணும். புரியுதா உங்களுக்கு?
ம்.
ஓகே, அப்படிங்கிற ஃபீலிங்கிற இடத்துல நீங்கள் கம்ப்ளீட்டாக ஃப்ரீயாக விடலாம்.
ம். ம்.
எப்போ நீங்கள் விடக்கூடாது அப்படின்னா, ஓகே என் பார்ட்னருக்கு வந்து என் மேலே பெரிய அட்ராக்ஷன் இல்லை, அப்போ நீங்கள் என்ன பண்ணால் அப்போயும் நீங்கள் ஃப்ரீயாக தான் விடணும்.
ம். ம்.
பட் உங்கள் மேலே உள்ள அட்ராக்ஷன் நீங்கள் கூட ட்ரை பண்ண பார்க்கணும். புரியுதா உங்களுக்கு?
ம்.
ஓகே.
ஓகே, எப்பயுமே நம்ம பார்ட்னருக்கு நம்மள அட்ராக்ஷன் டவுன் பண்ண அலோவ் பண்ணக்கூடாது.
இது நான் ஏன் இப்படி சொன்னேன் அப்படின்னா, இன்னைக்கு டேட்டா வைஸ் எடுத்து பார்க்கும்போது இன்னைக்கு ஏன் நிறையா டிவோர்ஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தா, இல்லீகல் ரிலேஷன்ஷிப்னு ஒரு மேட்டர் இப்போ அதிகமாக இருந்துகிட்டே இருக்கிறதுனால தான் இந்த டிவோர்ஸ் அப்படின்ற ஒரு மேட்டரும் வருது இல்லையா?
ம் ம்
லைக் அதுக்காக தான் அது நான் சொல்கிறேன், இந்த இல்லீகல் ரிலேஷன்ஷிப் அதை பற்றி சொல்லுங்களேன்.
அகைன் என்னது அப்படின்னா, நான் சொல்கிற எல்லாமே லிட்டில் பிட் ஆஃப் கான்ட்ரவர்ஷியலாக இருக்கும்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? ஏன் அப்படின்னா அகைன் சொசைட்டிக்கு லவ் பற்றி ஒன்றுமே தெரியாது. நான் 90% ஆஃப் இல்லீகல் அஃபர் வந்து தப்புன்னு சொல்ல மாட்டேன்.
ஓகே.
புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் அவசரப்படாதீங்க. என் Point of view Means தப்புன்னு சொல்ல மாட்டேன்.
Hi. No. <laughs>
மீன்ஸ் எப்படி சொல்ல, இப்போ யாரோ ஒரு பொண்ணு வந்து அஃபேர் வைக்கிறாங்க, வேறு பையன் கூட அஃபேர் வைக்கிறாங்கன்னா நான் அந்த பொண்ணு தப்பு சொல்ல மாட்டேன்.
ஓகே.
ஏன் அப்படின்னா புரிஞ்சுக்கோங்க, நம்மளோட ஹியூமன் நேச்சரை புரிஞ்சுக்கணும்.
ம்.
சரியா? நான் உங்களுக்கு கிளாரிட்டி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அப்போ உங்களுக்கு தப்பாக தெரியாது.
ம்.
இப்போ நம்ம எப்பயுமே நம்மளை எப்படி வேல்யூ பண்ணிப்போம் அப்படின்னா, நம்மகிட்ட என்ன ப்ராடக்ட் இருக்கோ அதை வச்சு நம்மளை ஹை வேல்யூவாக லோ வேல்யூவான்னு ப்ராடக்ட் பண்ணிப்போம். இப்போ நீங்கள் ஐஃபோன் வச்சுருந்தா எப்படி ஃபீல் பண்ணுவீங்க?
ம். ஏன்டா டேய் ஐஃபோன் வச்சிருக்கேன், ச்சே.
ஐஃபோனை நான் தான் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருக்கும், ரைட்டா?
<laughs> நம்ம தான்.
1100 black and white எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? லோ வேல்யூ ஃபீல் பண்ணுவீங்க.
கொஞ்சம் வருத்தமாக இருக்கும்.
இப்போ யோசிச்சு பாருங்க, உங்களை நீங்கள் ஹை வேல்யூவா லோ வேல்யூவான்னு நீங்களாக நேச்சுரலாக ஃபீல் பண்ணாமல் உங்கள்கிட்ட இருக்கிற ப்ராடக்ட்டை வச்சு ஒரு ப்ராடக்ட்டை வச்சு உங்களை ஃபீல் பண்ணுறீங்க.
ம். நான் என் வேல்யூக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொண்ணை பார்த்துருவேனே.
அதே மாதிரி தான் நீங்கள் நல்லா ரிச்சாக ட்ரெஸ் பண்ணி நீங்கள் ஹை வேல்யூன்னு நினைப்பீங்க. கிழிஞ்ச பேண்ட்டை போடுறீங்கன்னா it's like low value அப்படின்னு நினைப்பீங்க. புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
நம்ம வச்சிருக்க பொருளை வச்சா நம்மளை வேல்யூ ஃபீல் பண்ணுவோம்.
ம். ம்.
இப்போ அதே மாதிரி தான் நம்ம வந்து ஒரு பர்சன் லவ் பண்ணுறோம், புரியுதா உங்களுக்கு?
ம்.
இப்போ என் பார்ட்னர் வந்து என் லவ் பண்ணுறாங்க, சரியா?
ம். ம்.
என் பார்ட்னர் ஹை வேல்யூ பர்சனாக இருக்காங்க அப்படின்னா என்ன பண்ணால், ஹை வேல்யூ பர்சன் தான் என் லவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நான் சந்தோஷமாக இருப்பேன், சரியா?
ம். ம்.
அப்படி இல்லாமல் என் பார்ட்னர் வந்து வீக்காக இருக்காங்க, லோ வேல்யூவாக இருக்காங்கன்னா எனக்கு என்ன ஃபீல் ஆகும்?
ம்.
சரி, இவங்க தான் என்ன லவ் பண்ணுறாங்களா அப்படின்னு நெகட்டிவாக ஃபீல் பண்ண வைக்கும், என்னை டிப்ரெஸ் பண்ண வைக்கும்.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
அப்போ நான் சந்தோஷமாக இருப்பேனா?
ம்.
சந்தோஷமாக இருக்க மாட்டேன். இப்போ எவ்வளோ நாள் வந்து என்னால் இப்படியே டிப்ரெஷன்லேயே இருக்க முடியும்? இருக்கவே முடியாது.
ம்.
புரியுதா? அப்போ ஆட்டோமேட்டிக்காக நான் சந்தோஷமாக இருக்கணும்.
ம்.
அப்போ நான் என்ன பண்ணுவேன், வேற ஒரு பர்சன்ட்ட பேச ஆரம்பிப்பேன், வேற ஒரு பொண்ணுகிட்ட பேச ஆரம்பிப்பேன்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? இது ஏன் நடக்குது?
ம்.
நான் ஏன் வேறு பர்சன்ட்ட பேச போகிறேன்? Because N partner வீக்காக இருக்காங்க, என் பார்ட்னர் ஹை வேல்யூவாக தெரியலை.
ம்.
அதுக்கு அப்போ இது யாரோட மிஸ்டேக்?
ம்.
என் மிஸ்டேக்கா அவங்களோட மிஸ்டேக்கா? அவங்களோட மிஸ்டேக்.
ஓகே.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
ஓகேவா? நம்ம கரெக்டாக ஹை வேல்யூவாக இருக்கும், நம்ம பார்ட்னர் வந்து நம்ம அப்சசிவாக சேஸ் பண்ணுறாங்க, நம்ம ஹை வேல்யூவாக பிஹேவ் பண்ணுறோம், நம்ம ஸ்ட்ராங்காக மேன்லியாக இருக்கோம் அப்படின்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஹை வேல்யூ பர்சன் லவ் பண்ணுறாங்க, சந்தோஷப்படுவாங்க. அவங்க அஃபேர் வைக்கவே மாட்டாங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, ப்ளே பாயே ஒரு பொண்ணு வந்து அப்சசிவாக லவ் பண்ணுது, அந்த பொண்ணு அஃபேர் வைக்குமா?
ம். ம்.
வைக்காது. Because அவன் ஹை வேல்யூவாக தெரியுறான். ஏன் அந்த பொண்ணு அஃபேர் வைக்க போகுது? எங்கே அஃபேர் வைப்பாங்க அப்படின்னா, இன் டர்ம்ஸ் ஆஃப் ஒரு பசங்க பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, அந்த பையன் மேன்லியாக பிஹேவ் பண்ண மாட்டேங்கிறான், வீக்காக இருக்கான்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? இப்போ பொண்ணுங்களுக்கு வந்து எப்படின்னா மேன்லியாக இருக்க பையன் தான் லவ் பண்ண நினைப்பாங்க. இப்போ என் புருஷன் வந்து நிறைய பசங்க இருக்காங்க, ரொம்ப வீக்காக இருப்பாங்க, ஆம்பளை மாதிரி ஸ்ட்ராங்காக பிஹேவ் பண்ண மாட்டாங்க.
ஓகே. ம். ம்.
அப்போ என் ஹஸ்பண்ட் வந்து வீக்காக ஆம்பளை மாதிரி பிஹேவ் பண்ண மாட்டாருன்னு எந்த பொண்ணுக்கும் சந்தோஷமாக இருக்குமா?
சந்தோஷமாக இருக்காது.
ஓகே.
அப்போ அவங்க அகைன் அந்த பையன் லோ வேல்யூ, அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்காது.
ம்.
அவங்க எப்படியே டிப்ரெஸ் எவ்வளோ நாள் இருக்க முடியும்?
ம்.
ஆட்டோமேட்டிக்காக போவாங்க. இது யாரோட மிஸ்டேக்? அந்த பையன் மேன்லியாக பிஹேவ் பண்ணல. அந்த பையன் வந்து எப்போ பார்த்தாலும் அந்த பொண்ணை அப்சசிவாக சேஸ் பண்ணிட்டே இருக்கான்.
ம். ம்.
காலில் விழுந்து கெஞ்சுறான், என் புருஷன் வந்து என் காலில் விழுந்து கெஞ்சுறான் அப்படின்னு சொல்கிறது எந்த பொண்ணுக்கா சந்தோஷமாக இருக்குமா? நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பசங்க வந்து பொண்ணு காலில் வந்து கெஞ்சிட்டு இருப்பாங்க, ரைட்டா?
ம். ம். ஆ.
எந்த பொண்ணுக்கா சந்தோஷமாக இருக்குமா?
ஓகே.
இருக்காது. அப்போ என்ன பண்ண முடியும்? இப்போ ஒரு மேரேஜ் ஆஃப்டர் மேரேஜ் அப்படின்னா அந்த பொண்ணுக்கு டிப்ரெஸ் ஆகும்.
ம்.
ஒரு லோயர் வேல்யூ பையன், இவனை போய் நம்ம எப்படி லவ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி டிப்ரெஸ் ஆகும்.
ஓகே.
அந்த பொண்ணால் ஹாப்பியாக இருக்கவே முடியாது. ஓகே, அப்போ அந்த பொண்ணு சந்தோஷமாக இருக்கணும். ஆட்டோமேட்டிக்காக அந்த பொண்ணு அஃபேர் வைக்கும். Because அந்த பையன் ஒரு ஹை வேல்யூ பையனாக இருப்பான்.
ஓகே.
ஓ, இந்த பையன் வந்து நம்மளை லவ் பண்ணுறான், நம்ம ஹை வேல்யூ, நம்ம சந்தோஷமாக இருப்பான்னு இருப்பாங்க. யாரோட மிஸ்டேக்? அவங்களோட மிஸ்டேக்.
லோயர் வேல்யூவை எப்படி ஹையர் வேல்யூவா மாத்திக்கிறது? அதுதான் பிரச்சனையே.
மெயினாக என்னது அப்படின்னா ரெண்டு விஷயம் புரியுதா உங்களுக்கு?
ஆ.
ஃபஸ்ட்டு ஸ்ட்ராங்காக பிஹேவ் பண்ணணும், புரியுதா உங்களுக்கு?
ம்.
ஓகேவா? ஸ்ட்ராங்காக அப்படின்னா இப்போ ஒரு பையனாக இருக்கான் அப்படிங்கிற பட்சத்தில் அப்படின்னா மேன்லியாக பிஹேவ் பண்ணணும்.
ம்.
ஓகேவா? வீக்காக பிஹேவ் பண்ணக்கூடாது.
ம்.
பார்ட்னர் லவ் பண்ணுறது வேறு, பார்ட்னர் அப்சஸாக சேஸ் பண்ணுறது வேறு.
ம்.
பார்ட்னர் லவ் பண்ணுறா நீ தான் உலகம், நீ தான் வாழ்க்கை, ஃபைன். ஓகேவா? அதை விட்டுட்டு ஓகேவா அந்த பொண்ணு வந்து மரியாதைலாம் நிறைய நடக்கும் நிறைய ரிலேஷன்ஷிப்பில்.
ம். ம்.
அவங்க அந்த பார்ட்னர் வந்து ரொம்ப அப்யூசிவாக இருப்பாங்க, கேவலமாக பேசுவாங்க, கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டுவாங்க, அடிப்பாங்க.
ம்.
ஓகேவா? எல்லாம் பண்ணாலுமே நீ தான் உலகம், நீ தான் வாழ்க்கைன்னு கெஞ்சிட்டு இருப்போம். அப்போ நான் இவ்வளோ அடித்தாலும் வாங்குறாங்க, ரைட்டா?
ம்.
என்ன திட்டினாலும் எவ்வளோ கேவலமாக பேசுனாலும் எவ்வளோ அசிங்கமாக பேசினாலும் இருக்காங்க.
ம்.
என்ன ரெஸ்பெக்ட் இருக்கும்? இப்போ அவங்க நம்மளை எப்படி ஃபீல் பண்ணுவாங்க? லோ வேல்யூ தான் ஃபீல் பண்ணுவாங்க, ரைட்டா?
ம்.
அப்போ இப்படி ஃபீல் பண்ணால் லவ் பண்ணுவாங்களா? மாட்டாங்க. இது ஒன்று. ஸோ ஃபஸ்ட் மெயினாக என்ன அப்படின்னா பார்ட்னரை அப்சசிவாக சேஸ் பண்ணுறது, புரியுதா உங்களுக்கு?
ஓகே. ம்.
இதுதான் ப்ராப்ளம். பார்ட்னரை அப்சசிவாக சேஸ் லவ் பண்ணக்கூடாதான்னு கேட்டிங்கன்னா லவ் பண்ணலாம். எப்போ லவ் பண்ணலாம்னா பார்ட்னர் நம்மளை அப்சசிவாக லவ் பண்ணும்போது.
ஓகே.
அவங்க நம்மளை கண்டுக்கவே இருப்பாங்க. அப்போ போய் வந்து நீங்கள் அப்சசிவாக சேஸ் பண்ணீங்கன்னா அது ப்ராப்ளம்.
ஓகே.
புரியுதா உங்களுக்கு கிளாரிட்டியா? இப்போ புரியுதா உங்களுக்கு நான் என்ன மீனில் சொன்னேன்னு?
பயங்கரமா புரியுது. புரியுது. இந்த மாடர்ன் டே ரிலேஷன்ஷிப்னு ஒண்ணு வந்ததுக்கப்புறம், கூட ஒரு பொண்ணு வந்து கூட ஒரு பையன ஃப்ரெண்டா வச்சுக்கவே வந்து பயப்படுறாங்க.
ம் ம் ம்
இவன் வந்து ஃப்ரெண்ட் அப்படின்னாலே, "என்னது பசங்க ஃப்ரெண்டா?" அப்படின்ற மாரி ஆயிடுச்சு. ஏன்னா இந்த ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ஸ் அப்படின்ற இந்த டேர்ம் எல்லாம் வந்ததுக்கப்புறம், பாய் பெஸ்டி இருக்கிறதுக்கே பாய் ஃப்ரெண்ட் அலோவ் பண்றது கிடையாது.
ம் ஆமாம் ஆமாம்.
இவன் என் பாய் பெஸ்டி, என் பாய் ஃப்ரெண்டு, ஒரு பையன் ஃப்ரெண்டா இருக்கா அப்படின்னாலே, எதுக்கு அந்த பையனையெல்லாம் நீ வச்சிருக்க அப்படின்ற மாரி அதனாலேயே நிறையா பிரச்சனையெல்லாம் வருதுல்ல.
ம் ம்
லைக் அத பத்தி என்ன நினைக்கிறீங்க? இந்த friends with benefit, boy bestie, boy friends.
again Boy bestie problem என்ன அப்படின்னா புரிஞ்சுக்கோங்க.
ஆ.
நான் எப்பயுமே எனி கிளைண்ட் என்கிட்ட வந்து ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் சொல்கிறாங்கன்னா எப்பயுமே நான் அவங்களோட பார்ட்னர் குறை சொல்ல மாட்டேன்.
ம்.
அது என்கிட்ட வந்து ஒரு பொண்ணு வந்தாலும் சரி பையன் வந்தாலும் சரி, நீங்கள் சைக்கலாஜிக்கலி கரெக்டாக நடக்க மாட்டேங்கிறீங்க, அதனால உங்கள் பார்ட்னர் வந்து உங்கள் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, உங்கள் மேலே அட்ராக்ட் ஆக மாட்டேங்கிறாங்க.
ம். ம். ஓகே.
இது காரணம் யார்? நீங்கள்.
ம்.
90% இதான் நடக்கும், நம்ம மேலே தான் ப்ராப்ளம் இருக்கும். அப்போ நான் நம்ம எப்படி சைக்கலாஜிக்கலி கரெக்டாக பிஹேவ் பண்ணணும், எப்போ எப்படி ஸ்ட்ராங்காக பிஹேவ் பண்ணணும், அதை தான் சொல்லிக் கொடுப்பேன். இப்போ ஒரு பாய் பெஸ்ட் இருக்கான்னு வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ ஒரு பையன் இருக்கான், ஓகே.
ம்.
அந்த பொண்ணு வந்து அப்சசிவாக அந்த பையனை லவ் பண்ணுது, புரியுதா உங்களுக்கு?
ம்.
இந்த பையனுக்கு ஒரு இந்த பொண்ணுக்கு ஒரு பாய் பெஸ்டி இருக்குது. நீங்கள் நினைக்கிறீங்களா அந்த பொண்ணு வந்து அந்த பையன் கூட அஃபேர் வச்சுக்கணுன்னு?
அந்த பொண்ணு அந்த பையனை அப்சசிவாக லவ் பண்ணதில்ல, சத்தியமாக வைக்கவே வைக்காது.
ம்.
Because I'm high value.
ம்.
Okay, எங்கே பாய் பெஸ்டி ப்ராப்ளம் அப்படின்னா, ஓகேவா, அந்த பையன் வீக்காக இருப்பான்.
ம்.
இந்த பாய் ஃப்ரெண்ட் இருக்கான்ல, அந்த பையன் வந்து வீக்காக இருப்பான், அந்த பையன் வந்து லோ வேல்யூவாக இருப்பான், அந்த பையன் வந்து அந்த பொண்ணை அப்சசிவாக சேஸ் பண்ணுவான்.
ம். ஓகே.
அப்போ அந்த பொண்ணு மதிக்குமா? மதிக்கவே மதிக்காது.
ம்.
ஓகே, அப்போ என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பாய் பெஸ்டி இருந்தால் பாய் பெஸ்டி கூட அஃபர் இருப்பான்.
ம். ஓகே.
புரியுதா?
ஆக மொத்தம் ஹை வேல்யூவா இருந்துட்டாலே அந்த லவ் ட்ரூ லவ்வா?
என்னது? ஆமாம், இங்கே என்ன அப்படின்னா பீப்புளுக்கு அகைன் லவ்வை பற்றி ஒன்றுமே தெரியாது. பீப்புள் என்ன சொல்லுவாங்க, அகைன் முதல்ல ட்ரூ லவ்னு ஒன்று கிடையவே கிடையாது.
சரி.
சரியா?
லவ்னா என்ன அப்போ? லவ் பண்றாங்க.
அகைன் நமக்கு நான் நிறைய இன்டர்வியூ சொல்லியிருக்கேன், பட் நான் திரும்பவும் சொல்கிறேன். லவ்னா ஓகேவா, வெறும் 100% இன்ட்ரெஸ்ட் லவ் தான். நம்ம ஒரு பர்சன் நம்ம ட்ரூ லவ்னா முன்னாடி என்ன நினச்சோம், நம்ம வந்து ஒரு பர்சனை அப்சசிவாக லவ் பண்ண போகிறோம், ரைட்டா?
ஓகே.
அவங்க அந்த லவ் வந்து மாறவே மாறாதுன்னு நினச்சோம். இதான் நீங்கள் ட்ரூ லவ் நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா நிறைய கப்பலை பார்த்துருப்பீங்க.
ம். ம். ம்.
ஏன் 5 வருஷம் கழிச்சு டைவர்ஸ் ஆகுது, 7 வருஷம் கழிச்சு பிரேக்கப் ஆகுது, ஏன் நடக்குது? நீங்கள் ட்ரூ லவ் தானே சொல்கிறீங்க, ஏன் அதெல்லாம் நடக்குது?
ம்.
Because லவ்னாலே என்னன்னு தெரியாது. ஓகே, அந்த சொசைட்டி இன்னமும் யோசிச்சு பாருங்க.
ம்.
எனக்கு தமிழ் ஹோல் தமிழ்நாடு ஹோல் இந்தியாவுமே உங்கள் லவ்னால என்னன்னே ஒழுங்காக சொல்லித்தரல.
ம். ம்.
லவ்ங்கிறது வெறும் இன்ட்ரெஸ்ட் லவ். நாம ஒரு பர்சன் மேலே 100% அப்சசிவாக இன்ட்ரெஸ்ட் வச்சுருப்போம்.
ம். ம்.
அந்த ஃபீலிங் தான் நம்ம லவ்னு நினச்சிட்டு இருக்கோம். பட் ப்ராப்ளம் என்னது அப்படின்னா அது வெறும் இன்ட்ரெஸ்ட் லவ்.
ம்.
இது அது ஃபிக்ஸ்டு கிடையாது. இன்ட்ரெஸ்ட் லவ் ஃபிக்ஸ்டு கிடையாது. ஓகேவா? நாம இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா நான் சைக்கலாஜிக்கலி எவ்வளோக்கு எவ்வளோ கரெக்டாக நடக்கிறேனோ அப்போ என் பார்ட்னருக்கு என் மேலே 100% இன்ட்ரெஸ்ட் லெவல் இருக்கும்.
ம்.
நான் சைக்காலஜி தப்பாக நடந்தேன்னா அந்த இன்ட்ரெஸ்ட் லெவல் டவுன் ஆகி விட்டு போயிடுவாங்க. சிம்பிள்.
ம்.
இப்போ நிறைய ரூல்ஸ் இருக்குது. பிரியாணி எடுத்துக்கோங்க. பிரியாணி உங்களுக்கு பிடிக்குமா?
ம்.
போட்டு நான் பொழந்து கட்டுவீங்க, ரைட்? சரியா?
சூப்பரா சாப்பிடுவேன் பிரியாணி.
ஒரு வேளை கொடுத்தா சந்தோஷமாக சாப்பிடுவீங்க. ஒரு வாரம் டெய்லி 3 வேளையும் பிரியாணி கொடுத்தா என்ன வெறுத்துரும்.
ம்.
பிரியாணி ஃபேவரட்டான ஃபுட்டு தானே. ஏன் அது மாதிரி இப்போ இன்ட்ரெஸ்ட் குறையுது?
ம்.
Because இது ஒரு ரூல், அவைலபிலிட்டி.
ம்.
ஒரு நம்ம பார்ட்னர் இருக்காங்கன்னா நம்ம எப்பயாவது நம்ம கூட அவைலபிலிட்டி கம்மியாக இருக்கும்போது அவங்ககிட்ட நல்லா பேசணும்னு தோணும்.
ம்.
எப்பயுமே இருந்தாங்கன்னா அவங்க இன்ட்ரெஸ்ட் போகும்.
ம்.
புரியுதா?
ஒரு பொண்ண புடிச்சிருக்கு.
ம்
அந்த பொண்ண கரெக்ட் பண்ணணும்.
ம்
ஒரு பையன் என்ன பண்ணணும்?
கரெக்ட் பண்ணணுங்கிற சொல்கிறதில்ல, it's like அவங்க லவ் பண்ண வைக்கணும்னா அப்படி சொல்லலாம்.
ஆ சரி, சரி இருங்க.
ஓகேவா?
அந்த பொண்ண லவ் பண்ண வைக்கணும்.
ம் அகைன் அந்த பொண்ணோட ஹை வேல்யூ ரெண்டு விஷயம் தான்.
அதுக்கு என்ன பண்ணணும்?
ஒரு பர்சன் நம்ம லவ் பண்ணணும்னா ஓகே, ஒன்று நம்ம அந்த பர்சனோட ஹை வேல்யூ பர்சனாக இருக்கணும்.
ஓகே. ஓகே.
ரெண்டாவது சைக்கலாஜிக்கலி அட்ராக்டிவாக பேச தெரிஞ்சிருக்கணும், சைக்கலாஜிக்கலி பிஹேவ் பண்ண தெரிஞ்சிருக்கணும்.
இது எதுவுமே வராது.
அப்போ சிங்கிளாக தான் சாகணும். புரியுதா உங்களுக்கு? இதை எப்படின்னா இதை கேளுங்க, நான் பிச்சைக்காரன் தப்பாக நினச்சாங்க, யாரையும் தப்பாக சொல்ல, பட் நான் பிச்சைக்காரனாக இருப்பேன், என்னை ஒரு பொண்ணு லவ் பண்ணணும்.
இது எதுவுமே எங்களுக்கு வராதேங்க. ம்.
எப்படி லவ் பண்ணணும்?
ஓகே.
நடக்கவே நடக்காது.
ம்.
புரியுதா உங்களுக்கு? நாம் சில விஷயங்கள் பண்ணால் தான் நடக்கும். இப்போ எனக்கு வந்து பேசவே தெரியாது, என்னை வந்து ஒரு பொண்ணு லவ் பண்ணால் பேசவே தெரியல, எப்படி லவ் பண்ணணும்?
ம்.
உன் ஃப்ரெண்டே அவங்கள்ட்ட பேச மாட்டியான். மீன் நம்ம யார்கிட்ட பேசினாலும் ஒரு ஜாலியான ஒரு பர்சன் கூட தான் பேசணும்னு நினைப்போம்.
ம். ம்.
ஏன்னா ஃபன்னாகவே பேசுறது, நான் ரோபோட்டிக்காக பேசுவேன்.
ம்.
அப்போ என்ன ஆகும்?
ஓகே.
புரியுதா உங்களுக்கு? அந்த நீங்கள் ஏதாவது ஒரு பொண்ணுகிட்ட பேசுனீங்க அப்படின்னா, நீ மொக்கையாக பேசுறீங்க, இவன் எதுக்கும் லாய்க்கு பட மாட்டேன்னு சொல்லிட்டு கழட்டிட்டு வேறு பையன்ட்ட பேச ஆரம்பிப்பாங்க.
ம்.
ஸோ நாம் இது ரூல். கமிட்டாக நினச்சின்னா ரெண்டு விஷயம். ஒன்று, நீங்கள் ஹை வேல்யூவாக இருக்கணும். அது ஃபினான்ஷியலையோ லுக்ஸ்லையோ ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் பார்க்க அந்த பொண்ணோட ஹை வேல்யூவாக தெரியணும் ஒன்று.
ம். ம்.
செகண்டு, சைக்கலாஜிக்கலி அகைன் எப்படின்னா, இப்போ லவ் வந்து உங்கள் புனிதம் அது மனசுன்னு சொல்லி உருட்டிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
சரி, அவங்க because அவங்க லவ் பற்றி ஒன்றுமே தெரியாது.
ம்.
ரியாலிட்டியில் அகைன் லவ்னா கிளாரிட்டியாக சொல்லிட்டு அது ஒரு இன்ட்ரெஸ்ட் லெவல். ஓகே, நம்ம சைக்கலாஜிக்கலி கரெக்டாக பிஹேவ் பண்ணால் ஒரு பர்சன் லவ் பண்ண போகிறாங்க. அப்போ அதுக்குன்னு சில ப்ராசஸ் இருக்குது. ஓகே, அதுதான் நான் வந்து என்னோடய சேனல் டீட்டெயிலாக சொல்லிக் கொடுப்பேன். சைக்கலாஜிக்கல் கோர்சஸ் ப்ரொவைடில் டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருந்துருப்பேன்.
ஆனா சில பேருக்கெல்லாம் மனசு பார்த்து வரதில்ல. பைக்க பார்த்தெல்லாம் வருதேங்க. ரீசென்ட்டா ஒரு பொண்ணு வீடியோ கூட பார்த்தேன். எம்டி பசங்க, எம்டி பைக்கு பிளாக் வச்சிருக்கவன்லாம் தங்கம் அப்படின்ற மாரியெல்லாம் பேசிட்டு இருந்தாங்க.
ம் ம்
இந்த மாரி அவனோட பைக்கோ, ஃபோனவோ பார்த்து வர லவ்வெல்லாம் என்ன அது இதெல்லாம் என்ன பண்றது? என்ன சொல்றது அதுக்கெல்லாம்?
புரிஞ்சுக்கோங்க, இதுதான் ரியாலிட்டி.
ம்.
நீங்கள் முன்னாடி மனசை பார்த்துங்கிறதா உருட்டு.
ஓகே.
புரிஞ்சு? இப்போ நம்ம இருக்கோம், நீங்கள் இருக்கீங்க, சரியா? உங்களுக்கு ஒரு அழகான பொண்ணு பார்த்தா லவ் பண்ணணும்னு தோணுமா? ஆறு ஒரு ஓகே ரொம்ப அகைன் அக்லியாக இருக்கிற மாதிரி ஒரு பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணை பார்த்தா அட்ராக்ஷன் வருமா? சொல்லுங்கள். சும்மா இதுதான் சொசைட்டி. நானும் அப்படி தான், எல்லாரும் ஓன் சொசைட்டியும் அப்படி தான்.
நான் சொன்னா மாட்டிப்பேங்க.
மாற்றி மாற்றி உருட்டுறதுலாம் சொசைட்டி தான் உருட்டும்.
என்ன என் பக்கம் திருப்புறீங்க?
ரியாலிட்டியில் நம்ம ஒரு அழகான பொண்ணை தான் லவ் பண்ண தோணும். இதுதான் நம்மளோட நேச்சர்.
எனக்கெல்லாம் பொண்ணு கிடைச்சாலே போதும்னு இருக்கேன்.
ஓகே, இதான் நேச்சர்.
ம்.
அப்போ ஒரு பொண்ணு இருக்காங்கன்னா அந்த பொண்ணும் ஹோலாக சொசைட்டி அகைன் சொசைட்டி. ஒரு பையன் ஹை வேல்யூவாக இருக்கானா, இப்போ ஒரு காஸ்ட்லேயே ஒரு கார் வச்சுருக்காங்கன்னா அந்த பையன் மேலே அட்ராக்ஷன் வரும்.
ம்.
ஒரு பையன் அழகாக இருக்கான்னா அந்த பையன் மேலே அட்ராக்ஷன் வரும்.
ம்.
இதுதான் ரியாலிட்டி.
ஓகே.
புரியுதா? இந்த மனசுங்கிறதான் உருட்டு. அதுதான் இது நேச்சுரல் நீங்கள் சொன்னது.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு?
இது 2மே எங்ககிட்ட இல்லாததுனால நாங்க எதுவுமே பண்ண முடியாதுல்ல.
கடைசி வரை சிங்கிள் தான்.
Right, okay. நாங்க சிங்கிளாவே செத்து போயிடுறோம்.